அந்த லாஸ்ட் ஒரு இந்த ஃபைவ் மினிட்ஸ் ஆசமாக இருந்தது.
ஆனால் எனக்கு காட்டுக்கு போன மாதிரி செம்மையாக இருந்தது எனக்கு.
இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
எப்போவுமே இளையராஜா சாரோடைய அந்த சாங் எப்போவுமே ஹிட்டு தான். அது
மேம் எப்படி இருந்தது படம்?
ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. எங்களுக்கே நாங்கள் கொடைக்கானல் போன ஃபீல் கிடச்சிது. அண்ட் அந்த லாஸ்ட்டு ஒரு இந்த ஃபைவ் மினிட்ஸ் ஆசமாக இருந்தது. இவர் he wants to give.
சொல்லு, எப்படி இருந்தது?
படம் நல்லா செம்மையாக இருந்தது. ஆனால் எனக்கு காட்டுக்கு போன மாதிரி செம்மையாக இருந்தது. எனக்கு கொடைக்கானல் போன மாதிரியே இனிமேல் அந்த க்ளோஸ்
அந்த குழி, அந்த பையன் குழிக்குள்ள விழுந்தோன்னே எப்படி இருந்தது உனக்கு?
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு மாதிரி அடிச்சா தூக்கும் போதே
தூக்கும் போது செம்மையாக இருந்தது.
செம்மையா இருந்தது. நீ சொல்லு பாப்பா, எப்படி இருந்தது?
செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஜாலியாக இருந்தது. போக போக த்ரில்லிங்காகவும் ஸ்கேரிங்காகவும் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸுக்காக இந்த மாதிரி இவ்வளோ பண்ணுவாங்களான்னு ஷாக்கிங்காக இருந்தது.
அந்த இப்போ ஃப்ரெண்ட்ஸாக டூர் போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு க அபாயகரமான பகுதி இங்கே போகக்கூடாது அப்படின்னா அதெல்லாம் மீறி போகிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு லெசன் தானே இது.
அது கண்டிப்பாக இது ஒரு பாடம். அவங்க ஃபேமிலி எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றதுக்கு இது இந்த அளவு இதுதான் உண்மையான ரீசன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் போகிறாங்க, பின்னாடி வர விளைவுகள் அவங்க பார்க்கறது இல்லை. ஸோ இது ஒரு நல்ல பாடம், அவங்களுக்கு நல்ல lesson. Thank you so much.
படம் உண்மைக்கே செம்ம இதாக போச்சு. எந்த இடத்துலையும் போர் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி குடும்பங்கள் வந்து இது பண்ணுன்றது தப்பாக பேசுவாங்க எல்லா குடும்பம்.
தப்பாக பேசுவாங்க. ஆனால் ஒரு
ஆனால் இப்போ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் எங்களோட நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் தான். இது வரைக்கும் எங்களுக்குள்ளே ஒரு சண்டை இது எதுவுமே வந்ததில்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவனை விட்டு நானும் என்னை விட்டு அவனும் இருந்தது. அதுதான் இந்த படத்தோட இது. மலையாள படம், தெலுங்கு படம், கன்னட படம் இல்லை. படம் ஆல்மோஸ்ட் எந்த மூவியாக இருந்தாலும் நல்ல ஸ்டோரிஸ் நல்ல இது வந்தால் யாராக இருந்தாலும் வரவேற்பு கொடுப்பாங்க.
தம் ம் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. தமிழ் மக்கள் வந்து ஒரு படம் நல்லா இருந்தால், ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டாக இருந்தால் எல்லாம் ஓகே, ஒரு ஃபேமிலியோடு வந்து பார்க்குற மாதிரி படத்தை தான் லைக் பண்ணுறாங்க.
ஃபேமிலி படம்ன்றது இது ஃபேமிலியோடு வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்போட இது ஆழத்தை அவங்களும் பார்க்கணும். பார்த்தா தான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்கும் புரியும்.
புரியும். அதுதான்
அப்போ தான் நாங்களும் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி உண்மை உன்னதமானதுன்னு நாங்களும் வெளியே காட்ட முடியும்.
இந்த படம் எப்படி இருந்தது? அந்த ஒரு உள்ளே இறங்கி அந்த செட்டெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, குணா குகை
ஃப்ரெண்ட் செட்டு மாதிரியே இல்லை, ஃபென்டாஸ்டிக்காக அவ்வளோ ரியாலிட்டியாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு.
செட்டுமா.
ஒவ்வொரு சீனும் நாங்கள் ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப அனுபவித்து ரசித்து பார்த்தோம்.
அந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
ஸோ அது அந்த ரெண்டு மூணு சீன் வந்துட்டு ரொம்ப
செம்ம வேறு லெவல். அது அப்போ இப்போன்னு இல்லை, எப்போவுமே இளையராஜா சாரோடைய அந்த சாங் எப்போவுமே ஹிட்டு தான். அது eighties nineties two K kids song எப்போவுமே ஹிட்டு தான் இளையராஜா சாங்.
அது ரெண்டு மூணு சீன்ஸ் இருக்குது சார். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் நம்ம. ரொம்ப ரெண்டு மூணு சீன்ஸ் இருக்குது. அதை பார்க்கும்போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வரும். ஸோ அவரை வந்துட்டு ரிக்கோ அவரை ஃப்ரெண்டை காப்பாற்றுறது, அந்த ஒரு சீன் வெளியில் வர்றதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் நினைக்கவே இல்லை.
கண்டிப்பாக.
நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது.
நம்ம வந்துட்டு இதை எதிர்பார்ப்போம், ஆனால் நிறைய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.
அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் உள்ளலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் மீறி போகிறாங்க.
ஆ அது ஆமாம், அது ரொம்ப தப்பான விஷயம் தான். அது அது போகக்கூடாது.
அது தவறான விஷயம் தான்.
ஏன்னா கவர்மெண்ட் அதை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அது அவங்களோட லைஃபுக்காக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் மீறி போனாங்க.
நம்மளோட சேஃப் தானே அவங்களும் பண்ணுறாங்க.
ஸோ இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மூவியாக கூட இருக்குது. அவேர்னஸாக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு அவேர்னஸும் இருக்குது இதில்.
ஒரு புது இடத்துக்கு போகும்போது நம்ம சேஃப் சேஃப்
சேஃப் அண்ட் ஆமாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும். கவர்மெண்ட்டோட ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாவிலேருந்து போகக்கூடாது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு இதுவாக மெசேஜாக கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக அந்த படத்துக்குலாம் என்ன மாதிரி அவார்டு கிடைக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பாக ஒரு அவார்டு இது ஆமாம்,
ஸ்டேட் அவார்டு கொடுக்குறது, ஸ்டே
ஸ்டேட்டா நேஷ்னல் அவார்டா?
நேஷ்னல் அவார்டு கூட வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
state award.
ஏன்னா ஒரு எல்லாமே கலந்துருக்கு. ஒரு ஃப்ரெண்டாக இருக்குது, ஒரு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலி சப்ஜெக்டாகவும் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸு. அதான் மெயினாக ஃப்ரெண்டை ஃப்ரெண்டை எப்படி அவங்க க கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம இருக்காங்க. ஸோ எந்த ஒரு இதுலேயும் விட்டு கொடுக்காம இருக்காங்க, அது இருக்குது. அப்புறம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. என்ன அவார்டு வாங்குறதுக்கான எல்லா ஒரு பாசிபிலிட்டியும் இந்த மூவிக்கு இருக்குது. Thank you.
Thank you sir.
நல்லா இருந்தது ப்ரோ, மூவி சூப்பராக இருந்தது. எந்த ஒரு லேக் இல்லாமல் நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும்.
ஒரு ஒரு மலையாள ஃபிலிமே இந்த அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணுது தமிழ்நாட்டில் வந்து.
ஸோ அதான் ஸ்டோரி எப்படின்னா எல்லாம் இந்த போர்வெல்ல விழுற குழந்தைங்க அந்த மாதிரி ரிகவர் பண்ணுறது அந்த மாதிரி தான் ஸ்டோரிஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க.
மலையாள ஃபிலிம் மட்டும் இல்லை,
பட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்துட்டு எப்படி அவங்க சேவ் பண்ணுவாங்க, ஒரு ஃப்ரெண்டை லாஸ்ட் வரைக்கும் விட்டு கொடுக்காம அவங்க இருக்கிறது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்துட்டு ஒரு நல்ல இதுவாக இருக்குது. ஒரு நல்ல
இந்த தமிழ் டைரக்டர்லாம் ஒரு ஒரு நூறு கோடி இரநூறு கோடி இருந்தால் தான் படம் எடுப்பாங்க. இவங்க ஒரு சிம்பிள் அமௌண்ட்டில் இவ்வளோ பெரிய படம் எடுத்திருக்காங்களே, அவ்வளோ நல்லா.
அது அவன் கடைசி தப்பு.
ஆமாம் சார், அதான் சிம்பிள் அமௌண்ட்டில் நிறைய தமிழ் மூவிஸும் வந்து ஹிட் ஆகிருக்கு. அதே பேஸில் அவங்க தமிழ்லையும் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கான ஒரு ஸ்டோரியாக இருக்குது.
ஆ ப்ரோ, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கம்மா.
படம் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது அந்த கண்மணி சாங்கு? ஒவ்வொரு சீனுக்கும்
ஓ, எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்த மாதிரி இருந்தது.
அந்த த்ரில்லிங் இருந்தது எப்படி இருந்தது?
ஆ, ரொம்ப எக்ஸைட்மெண்ட், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அந்த குணா செட்டு அது அது எப்படி இருந்தது பார்க்கறதுக்கு? நிஜமாலே
ரியல், உண்மையாக ரியலாகவே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, சூப்பராக எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
வாங்க.